வணக்கம். அகில இந்திய பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான வூசு சாம்பியன்ஷிப் போட்டி ஸ்ரீநகர் மாநிலம் ஜம்மு நகரில் ஜம்மு யூனிவர்சிட்டியில் பிப்ரவரி 13-ம் தேதி முதல் 17-ம் தேதி வரை நடைபெற்றது. இதில் SRM அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி வடபழனி கேம்பஸில் பயிலும் மாணவன் வி. தருண்ராஜ் தவுலு பிரிவில் கலந்து கொண்டு வெள்ளி பதக்கம் ஒன்றும் வெண்கல பதக்கம் ஒன்றும் வென்று கல்லூரிக்கு பெருமை சேர்த்துள்ளார். இவரின் சாதனையை தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் உறுப்பினர் செயலாளர் திரு மேகநாத ரெட்டி IAS அவர்களும், காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் திரு லக்ஷ்மணன் அவர்களும் வெகுவாக பாராட்டினார்கள். மேலும் இவரின் சாதனையை SRM IST குழுவினரும் பாராட்டி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். குறிப்பாக சென்னை மாவட்ட வூசு கௌரவ தலைவர்கள் திரு சுரேஷ்குமார் மற்றும் திரு மனோகர பூபதி, சென்னை மாவட்ட வூசு தலைவர் திரு புல்கானி, சென்னை மாவட்ட வூசு செயலாளர் திரு விசாகபதி, சென்னை மாவட்ட வூசு தொழில்நுட்ப இயக்குனர் திரு பி. தண்டபாணி, சென்னை மாவட்ட வூசு துணைத் தலைவர் திரு ஆலயகுமார், சென்னை மாவட்ட வூசு பொருளாளர் திரு ஜெயச்சந்திரன், kick boxing master Thiru Lokesh, Pudugai வரலாறு சென்னை பதிப்பின் தலைமை ஆசிரியர் திரு காதர், நேதாஜி சமூக சேவை இயக்கத்தின் தலைவர் டாக்டர் சரத்ராஜ் மற்றும் செயலாளர் திரு எஸ். வன்னியராஜன், சாரதா மெட்ரிகுலேஷன் பள்ளியின் தாளாளர் திரு சரவணன், ICF திரு பழனி, திரு கோட்டீஸ்வரன், திரு பிரதீப்குமார், திரு ருக்மந்தன், திரு மணிமாறன், திரு விக்கி, திரு திவாகரன் ஆகியோர் பாராட்டி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.